வாழ்க வளமுடன். சபரிமலை ஐயப்பன் கோயில் படி பூஜையின் சிறப்புகள், பதினெட்டு படிகள் உணர்த்தும் தத்துவம் மற்றும் அதன் மகிமை பற்றி முழுமையாக இந்த ஆன்மீக பதிவினில் நாம் அறிந்து கொள்வோம். இணைந்து பயணிப்போம் Sri Gnanavasal யூடியூப் சேனல் உங்கள் ஸ்ரீனிவாசோடு. கார்த்திகை மாதம் மாலை அணிந்து நேர்த்தியாக விரதம் இருந்து சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்ய பக்தர்கள் பதினெட்டு படிகள் ஏறி தரிசனம் செய்வார்கள். சபரிமலையில் நடைபெறும் படி பூஜை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. பதினெட்டு என்ற எண்ணுக்கு எப்பொழுதும் வரலாற்று சிறப்பு உண்டு. பாரத போர் நடைபெற்றது பதினெட்டு நாட்கள். இராமாயண போர் நடைபெற்றது பதினெட்டு மாதங்கள். தேவ அசுர போர் நடைபெற்றது பதினெட்டு ஆண்டுகள். பகவத்கீதை அத்தியாயங்கள் பதினெட்டு. சபரிமலையை சுற்றியுள்ள மலைகள் பதினெட்டு என பதினெட்டு என்ற எண் மிகவும் சிறப்பு வாய்ந்தது. Sabarimala Ayyappan கோயில் என்றாலே பக்தர்களின் எண்ணத்தில் முதலில் தோன்றுவது பதினெட்டு படிகள்தான். விரதம் இருந்து இருமுடி சுமந்து பக்தர்கள் ஐயப்பனை பதினெட்டு படிகளும் ஏறிச் சென்று தரிசிப்பது மிகவும் சிறப்பான ஒன்று. இதற்காக ஒரு மண்டலம் நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருந்து ஐயப்பனை தரிசிப்பார்கள். சபரிமலை கோயிலில் உள்ள பதினெட்டு படிகளும் தெய்வாம்சம் நிறைந்தவை. இங்கு நடைபெறும் படி பூஜையும் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. சுவாமி ஐயப்பன் கொடிய அரக்கியான மகிஷியை வதம் செய்தபோது பயன்படுத்திய ஆயுதங்கள் பதினெட்டு. அவை வில், வாள், வேல், கதை, கதை, அங்குசம், பரசு, பிந்திபாவம், பரிசை, குந்தகம், ஈட்டி, கைவாள், சுக்குமாந்தடி, கடுத்திவை, பாசம், சக்கரம், ஹலம், மழுக், முசல என பதினெட்டு வகை ஆயுதங்களும் பதினெட்டு படிகளாக அமையப்பெற்றன என்பது ஐதீகம். இந்த பதினெட்டு படிகளும் ஐயப்பனின் திருநாமங்களால் அழைக்கப்படுகின்றன. இனி ஒன்று முதல் பதினெட்டு வரை ஐயப்பனின் திருநாமங்களை காண்போம். ஒன்று குளத்தூர் பாலன், இரண்டு ஆரியங்காவு அனந்தரூபன், மூன்று எரிமேலி ஏழைப்பங்காளன், நான்கு ஐந்து மலை தேவன், ஐந்து ஐங்கரன் சோதரன், ஆறு கலியுக பரதன், ஏழு கருணாகர தேவன், எட்டு சத்திய பரிபாலன், ஒன்பது சற்குணசீலன், பத்து சபரிமலை வாசன், பதினொன்று வீரமணி கண்டன், பன்னிரண்டு விண்ணவர் தேவன், பதிமூன்று மோகினி பாலன், பதினான்கு சாந்த சொரூபன், பதினைந்து சர்க்குணநாதன், பதினாறு நற்குண கொழுந்தன், பதினேழு உள்ளத்தமர்வோன், பதினெட்டு ஸ்ரீ ஐயப்பன் ஆகியவையாகும். பதினெட்டு படிகளை எந்திரங்கள் ஐந்து, புலன்கள் ஐந்து, கோஷங்கள் ஐந்து, குணங்கள் மூன்று என்று கூறுவர். இந்திரியங்கள் ஐந்து: கண், காது, மூக்கு, நாக்கு, கை, கால்கள் என ஐந்து இந்திரியங்களை பஞ்சேந்திரியம் என்று கூறுவர். ஐம்புலன்கள் ஐந்து: பார்த்தல், கேட்டல், சுவாசித்தல், ருசித்தல், ஸ்பரிசித்தல் என ஐந்து புலன்களை ஐம்புலன்கள் என்று அழைப்பர். கோஷங்கள் ஐந்து: அன்னமய கோஷம், ஆனந்தமய கோஷம், பிராணமய கோஷம், மனோபய கோஷம், ஞானபய கோஷம் என கோஷங்கள் ஐந்தை பஞ்சகோஷங்கள் என்று கூறுவர். குணங்கள் மூன்று: சத்வகுணம், ராஜகுணம், தமோகுணம். மூன்றையும் திரிகுணங்கள் என்று அழைப்பர். இதை பதினெட்டையும் கட்டுப்படுத்தி வாழ சபரிமலையின் பதினெட்டு படிகளை ஏற வேண்டும். சபரிமலை படி பூஜையின் சிறப்புகள். சபரிமலையில் படி பூஜை மிகவும் விசேஷம். சிறப்பான முறையில் படி பூஜை செய்யப்படுகிறது. படி பூஜை நடைபெறும் சமயத்தில் பதினெட்டு படிகளையும் பூக்களாலும் விளக்குகளாலும் அலங்கரித்து அவற்றிற்கு கீழே பதினெட்டு படி ஏறுமிடத்தில் பிரதான தந்திரி பதினெட்டு வெள்ளி கலசங்களை வைத்தபடி பூஜை செய்வார். பதினெட்டு படிகளுக்கும் கலசாபிஷேகம் செய்து நீராஞ்சன தீபம் காட்டப்படும். நெய்வேத்தியம் செய்து தீபாராதனை காண்பித்து நெய்வேத்தியம் செய்து தீபாராதனை காண்பித்தும் காண்பித்தும் தந்திரியும் மேல் சாந்தியும் படியேறிச் சென்று சந்நிதானத்தில் ஐயப்பனுக்கு அரவணை பாயாசம் நெய்வேத்தியம் செய்து தீபாராதனை நடைபெறும். சபரிமலை பதினெட்டு படிகளும் ஒரே கல்லினால் ஆனவை. தங்கம், வெள்ளி, பித்தளை, செம்பு, ஈயம் போன்ற பஞ்சலோகத்தினால் தகடுகள் செய்து படிகளின் மேல் அமைக்கப்பட்டுள்ளன. பதினெட்டு படிகளில் இருமுடி கட்டு இல்லாமல் படியேறி வர சிலருக்கு மட்டுமே உரிமை உண்டு. அவர்கள் பந்தளராஜ குடும்பத்தினர், தந்திரிகள், திருவாபரண பெட்டி சுமந்து வருபவர்கள். படிபூஜையின் பொழுது மேல் சாந்தி, தந்திரி, கீழ் சாந்தி போன்றவர்கள்.
இருமுடிக்கட்டு இல்லாமல் இருமுடிக்கட்டு இல்லாமல் படியேறி வர உரிமை உள்ளவர்கள். ஐயப்பனின் சபரிமலை பதினெட்டு படிகள் உணர்த்தும் தத்துவம். வேண்டுவோருக்கு வேண்டும் அருள் புரியும் Sabarimala Ayyappan குடியிருக்கும் ஆலயத்தில் அமைந்த பொன்னால் பதிக்கப்பட்ட சத்தியம் நிறைந்த பதினெட்டு படிகள் ஒவ்வொன்றுக்கும் காரணமும் தத்துவமும் உள்ளது. முதல் படி, பற்று உண்டானால் பாசம், கோபம், மோகம் ஏற்பட்டு புத்தி நாசம் அடைந்து அழிவு ஏற்படும். இரண்டாம் படி குரோதம். கோபமே குடிகெடுக்கும். கோபம் கொண்டவனையும் அவன் சுற்றத்தையும் அழித்துவிடும். பிறகு அதற்கு இடம் கொடுப்பதால் என்ன பயன்? மூன்றாம் படி லோபம். பேராசைக்கு இடம் கொடுத்தால் இருப்பதும் போய்விடும். பேராசை பெருநஷ்டம், ஆண்டவனை அடையவே முடியாது. நான்காம் படி மோகம். மதியினம் ஆண்டவனை அடைய தடையாக நிற்கும் மதில் சுவர், அதை தகர்த்தெறிய வேண்டாமா? ஐந்தாம் படி மதம். மதம் கொண்ட யானையின் கதைதான். வெறி பிடித்தவன் கடவுளால் வெறுக்கப்படுவான். ஆறாம் படி மாத்சரியம். பொறாமை கொண்டவனுக்கு வேறு பகையே வேண்டாம், அதுவே அவனை அழித்துவிடும். ஏழாம் படி டம்பம். தற்புகழ்ச்சி கூடாது, அது அசுர குணம் அல்லவா, அது நமக்கு ஏன்? எட்டாம் படி அகங்காரம். அகந்தை கூடாது, பிறப்புக்கே அதுதான் வித்து. பிறந்து பிறந்து இறந்து கொண்டிருக்க வேண்டியதுதான், முடிவில்லாமல். ஒன்பதாம் படி சாத்வீகம். விருப்பு வெறுப்பு இன்றி கர்மம் செய்தல் வேண்டும். சாத்வீக ஞானம் படைத்தவனுக்கு ஆண்டவன் அருள் எப்பொழுதும் கிட்டும். பத்தாம் படி ராஜசம். பயனில் இச்சை கொண்டு அகங்காரத்தோடு கர்மம் செய்தல் கூடாது. பதினோராம் படி தாமசம். அற்ப புத்தியை பற்றி நிற்பது, மதிமயக்கத்தால் வினை செய்வது. பன்னிரெண்டாம் படி ஞானம். எல்லாம் ஆண்டவனின் செயல் என்று அறியும் பேரறிவு. பதிமூன்றாம் படி அஞ்ஞானம். உண்மை பொருளை அறிய மாட்டாது மூடி நிற்கும் இருள். பதினான்காம் படி கண். ஆண்டவனை கண்ணார காணவும் ஆனந்த கண்ணீர் உக்கவுமே ஏற்பட்டது. பதினைந்தாம் படி காது. ஆண்டவனின் மேலான குணங்களை கேட்டு களிப்பெனும் கடலிலே மூழ்க வேண்டும். பதினாறாம் படி மூக்கு. ஆண்டவன் சந்நிதியில் இருந்து வரும் நறுமணத்தை நுகர்ந்து புலகாங்கிதம் அடைய வேண்டும். பதினேழாம் படி நாக்கு. கடுஞ்சொற்களை உதிர்த்தல் கூடாது, ஆண்டவன் பெருமையையே பேச வேண்டும்.
பதினெட்டாம் படி மெய். கரங்களால் ஆண்டவனை கூப்பித் தொழ வேண்டும். கால்களால் ஆண்டவன் சன்னதிக்கு நடந்து செல்ல வேண்டும். உடல் முழுவதும் பூமியில் படும்படி விழுந்து ஆண்டவனை நமஸ்கரிக்க வேண்டும். இந்த பதினெட்டு வித குணங்களில் நல்லவற்றை பின்பற்றியும் தீயவற்றை களைந்தும் வாழ்க்கைப்படியில் ஏறிச் சென்றால்தான் இறைவன் அருள் நமக்கு கிடைக்கும். இதையே சபரிமலை பதினெட்டு படிகள் நமக்கு உணர்த்தும் தத்துவமாகும். பதினெட்டு படிகளின் மகிமை. மகாபாரதத்தில் பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையே நடந்த போர் பதினெட்டு நாட்கள் நீடித்தன. அதர்மத்தை வென்று தர்மத்தை நிலைநாட்டி தர்மர் அரியணை ஏற அந்த பரந்தாமனும் உதவினார். இது இதிகாசம் காட்டும் பாடம். பழம்பெருமை கொண்ட நம் அருந்தமிழிலும் பதினெட்டுக்கு முக்கிய இடம் உண்டு. பதினெண் மேற்கணக்கு நூல்கள் என்றும் பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் என்றும் வகுத்து வைத்தார்கள் வகை தெரிந்த நம் முன்னோர்கள். முன்னத்தில் எட்டு தொகை பத்து பாட்டு நூல்களும் பின்னதில் நீதி நூல்கள் பதினெட்டு இடம்பெற செய்தார்கள். வையகத்தார் வாழ்வாங்கு வாழ வழி சொல்பவை இவை அனைத்தும். ஓர் ஆண்டினை கோடை குளிர்காலம் என்று தட்பவெப்பத்தை வைத்து பிரித்து வைத்ததைப் போல கார்த்திகை மாதத்தை சபரிமலை காலம் என்றே நாம் அழைக்கும் அளவுக்கு Sabarimala Ayyappan உலக அளவில் பிரசித்தி பெற்றுள்ளார். பலரும் சபரிமலையில் உள்ள பதினெட்டு படிகளில் தங்கள் பாதங்களை பதிப்பதை பாக்கியமாக கருதுகின்றார்கள். எனவேதான் ஆண்டிற்காண்டு பக்தர்களின் எண்ணிக்கை உயர்ந்து கொண்டே போகிறது. தற்போது பெண்டீரும் ஐயப்பனை தரிசித்து ஆனந்தம் அடைகின்றார்கள். பதினெட்டு படிகளின் தாத்பரியத்தை ஆராய்ந்தால் மெய் சிலிர்க்கிறது. ஆன்மீகம் ஆண்டவனையும் கிரகங்களையுமே அடிப்படையாக கொண்டு இயங்குவது. கடவுள் மின்சாரத்தை போன்றவர். மின்சாரத்தை கண்ணால் கண்டவர்கள் யாரும் இல்லை. ஆனால் அந்த மின்சாரம் இல்லாது வாழ முடியாத சூழலுக்கு வந்துவிட்டன நவீன உலகம். கஷ்டப்படுபவர்களை காப்பாற்ற கடவுள் மனித உருவில்தான் வருகின்றார் என்பது பெரியோர்களின் வாக்கு. ஒவ்வொருவரின் அகமே ஆண்டவனின் ஆலயம் என்கின்றார்கள் ஆழ்த்தறிந்தோர். நம்பிக்கைத்தான் வாழ்வின் அடிப்படை. அந்த நம்பிக்கையை அசைக்க முடியாத உறுதியானதாக ஆண்டவன் நமக்கு வழங்குகின்றார். கிரகங்களின் இருப்பிட பலனை கொண்டே மனித வாழ்க்கை நிர்ணயிக்கப்படுவதாக கூறப்படுகிறது. ஒன்பது கோலம் உதவி செய்தால் உலகம் உயர்ச்சி அடையுமாம். எனவே பூமியின் செழிப்புக்கு காரணமாக அமைவது கிரகங்களின் செயல்பாடு என்பது புலனாகிறது.
ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் போல மனித வாழ்க்கை என்ற நாணயத்தின் ஒரு பக்கம் கடவுளும் மறுபக்கம் கோள்களும் இருந்து பிறவி பெருங்கடலை எளிதில் நீந்தி கடக்க வழி ஏற்படுத்துகின்றார்கள். சபரிமலையில் குடியிருக்கும் ஐயப்பனை பார்க்க பக்தர்கள் ஏறிச் செல்லும் பதினெட்டு படிகளில் பாதி ஒன்பதை கடவுளர்களுக்கும் மீதி ஒன்பதை கிரகங்களுக்கும் ஒதுக்கி ஆன்மீகத்தின் ஆணிவேரை நிலைநாட்டி வைத்திருக்கும் பாங்கினை விளக்க வார்த்தைகள் போதா. ஒற்றைப்படை எண் கொண்ட படிகளில் நவ கிரகங்களும் இரட்டைப்படை வரிசை கொண்ட படிகளில் கடவுளர்களும் வீற்று அருள் பாலிப்பதாக ஐதீகம். ஒன்று சூரியன், இரண்டு சிவன், மூன்று சந்திரன், நான்கு பராசக்தி, ஐந்து செவ்வாய், ஆறு முருகன், ஏழு புதன், எட்டு விஷ்ணு, ஒன்பது குரு, பத்து பிரம்மா, பதினொன்று சுக்கிரன், பன்னிரண்டு லட்சுமி, பதிமூன்று சனி, பதினான்கு மனு, பதினைந்து ராகு, பதினாறு சரஸ்வதி, பதினேழு கேது, பதினெட்டு விநாயகர். சபரிமலையின் மதிப்பு இப்பொழுது தெளிவாகிறதா? ஒன்பது கோள்களையும் ஒன்பது கடவுளர்களையும் கண்டு வணங்கி உள்ளே இருக்கும் உண்மை கடவுளான ஐயப்பனையும் ஒரே இடத்தில் தொழும் மகத்துவம் நிறைந்துள்ளதால் தான் சபரிமலையில் பக்தர்கள் எண்ணிக்கை ஆண்டாண்டுக்கு அதிகரித்து வருகிறது. பொய்யின்றி மெய்யோடு நெய் கொண்டு போனால் ஐயனை நாம் காணலாம், அவன் அருளினில் நாம் திளைக்கலாம். இந்த பதிவினை உங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கு பகிர்ந்திடுங்கள். இந்த பதிவினை பற்றிய உங்களது மேலான கருத்துக்களை எங்களுக்கு பதிவிடுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக பதிவில் நாம் அனைவரும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து நன்றியும் வணக்கத்தையும் கூறி விடைபெற்றுக் கொள்வது Sri Gnana Vasal ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.
எங்களுடைய பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மீண்டும் தொடர்ந்து இது போல பல பதிவுகளை பார்ப்பதற்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.